هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا، يدعو للعلم وللعمل، لا شيء سواه يهذبنا. هذا القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا، يدعو للعلم وللعمل، لا شيء سواه يهذبنا.
الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله إن الله شديد العقاب. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹ்வின் அன்பும் அருளும் ஸலவாத்தும் சலாமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை முழுமையாக பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நல்ல பல விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய இல்லத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அளவிலா அன்பும் இணையிலா கிருபையும் ஸலவாத்தும் சலாமும் ஆஃபியத்தும் என்றென்றும் உண்டாவதாக. அல்லாஹ்வுடைய பெரும் கிருபையினால் இன்றைய தினம் 1.25 ஜுசு ஓதப்பட்டது. ஆக மொத்தம் இதுவரைக்கும் 7.5 ஜுசுக்கள் ஓதி முடிக்கப்பட்டிருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் மீதமுள்ளான நாட்களிலே இதே போன்று திலாவத்துல் குர்ஆனை கேட்கக்கூடிய பாக்கியத்தையும், பகல் காலங்களிலே நோன்பு வைத்து இரவு காலங்களிலே தராவீஹ் தொழுவது போன்ற அதிகமான நன்மைகள் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் தந்தால் புரிவானாக. இன்று தொழுத அந்த தொழுகையிலே நம்ம அறிந்தோ அறியாமலோ ஏற்பட்டிருக்கக்கூடிய பிழைகளை குறைகளை அல்லாஹ் தஆலா மன்னித்து அதனுடைய முழு நன்மையை நம் அனைவருக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தந்தால் புரிவானாக. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று ஓதப்பட்ட அந்த 1.25 ஜுஸில் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான நல்ல பல விஷயங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அடுக்கடுக்காக சொன்னாலும் கூட நம்முடைய கவனத்திற்கு ஒரு சில விஷயங்களை அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே சூரத்துல் அன்ஆம் என்ற அந்த சூறாவிலிருந்து அதிகமான வசனங்கள் இங்கு ஓதப்பட்டது. அதிலே 76, 77, 78 ஆகிய இந்த மூன்று வசனங்களில் இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கை வரலாற்றில் நடந்த சில செய்திகளை அல்லாஹ் தஆலா சொல்கிறார். அந்த செய்தியை மையமாக வைத்துத்தான் சில செய்திகளை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த நடைமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் இருந்த நபி தோழர்களுக்கு இருந்தது. நபி தோழர்கள் தங்களுக்கு மத்தியிலே பேசிக் கொள்வார்கள். எப்படி பேசிக் கொள்வார்கள் தெரியுமா? இந்த மாதிரி நம்முடைய ஈமானை பலப்படுத்திக் கொள்வோம், ஈமானை பலப்படுத்திக் கொள்வோம். நம்முடைய ஈமான் ரொம்ப பலகீனமான ஈமான். நபி தோழர்களுடைய ஈமானை வைத்து நம்முடைய ஈமானை பார்த்தால் ரொம்ப ரொம்ப பலகீனமான ஈமான். அந்த நபி தோழர்களே தங்களுக்கு மத்தியிலே பேசிக் கொள்வார்கள், நம்முடைய ஈமானை பலப்படுத்திக் கொள்வோம். பலப்படுத்திக் கொள்வது என்றால் திருக்குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த விஷயங்களை ஒருவருக்கொருவர் பேசிக் கொள்வோம், அதை புரிந்து கொள்வோம், அதன் மூலமாக நம்முடைய ஈமானை பலப்படுத்திக் கொள்வோம் என்று நபி தோழர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட வழிமுறையை பின்பற்றிருக்கிறார்கள். ஈமானை பலப்படுத்தக்கூடிய விஷயம்தான் அந்த மூன்று வசனங்களில் அல்லாஹ் தஆலா சொல்கிறார். அதை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தஃபக்கரு ஃபி ஹல்கில்லா வலா தஃபக்கரு ஃபி தாத்தில்லா. அல்லாஹ்வை பற்றி நீங்கள் சிந்திக்காதீர்கள், அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட படைப்பினங்களை பற்றி சிந்தித்து பாருங்கள், அல்லாஹ்வை புரிந்து கொள்வீர்கள். அல்லாஹ்வை பற்றி சிந்திப்பது நமக்கு சரியானது கிடையாது. அப்படி நாம் சிந்தித்தால் நாம் வழிதவறி சென்று விடுவோம். எப்படி என்று பார்த்தால் திருக்குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வுடைய அந்த செய்திகளை பற்றி சொல்லக்கூடிய வசனங்களிலே அல்லாஹ் அரிசிலே அமர்ந்திருக்கிறான் என்பதாக குர்ஆனிலே சொல்கிறார். அரிசிலே அமர்ந்து ஆட்சி அதிகாரம் செய்து கொண்டிருக்கிறான். அப்ப அந்த அரிசி எப்படி இருக்கும் என்பதை அல்லாஹ் சொல்கிற போது வானம் பூமியை விட பெரிதாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறார். அல்லாஹ்வுடைய குருசு என்று சொல்லக்கூடிய நாற்காலி என்பது வானம் பூமியை விட பெருசாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறார். இப்ப வானம் பூமியை விட பெருசாக இருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் எப்படி இருப்பான் என்று நாம் சிந்திக்க கூடாது. வானம் எவ்வளவு பெரிதாக இருக்கிறது, பூமி எவ்வளவு பெரிதாக இருக்கிறது, இதை விட பெரிது என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். அப்ப எவ்வளவு பெரிய நாற்காலி அல்லாஹ் எவ்வளவு பெரிய உருவத்தில் இருப்பான் என்று நாம் நினைக்கக்கூடாது, அதை பற்றி சிந்திக்க கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, இந்த வானம் பூமி அல்லாஹ் படைத்தானே அதை பற்றி சிந்தித்து பாருங்கள், அப்போது நீங்கள் அல்லாஹ்வை புரிந்து கொள்வீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கமாக நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். இன்றைய காலகட்டத்திலே அதுவெல்லாம் உண்மைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் ஓரளவு அறிந்து வைத்திருக்கிறோம். இன்று உலகத்திலே புதிது புதிதாக கண்டுபிடிக்கப்படக்கூடிய ஒவ்வொரு விஷயங்கள், எந்த விஷயமாக இருக்கட்டும், அதை குர்ஆனிலே பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லியிருப்பான், அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே இருக்கும். வான பூமி படைக்கப்பட்டதை பற்றி சிந்தித்து பாருங்கள் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனிலே பல்வேறு இடங்களிலே சொல்கிறார். இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாத்தி வல் அர்லி வக்திலாஃபில் லைலி வன் நஹாரி லஆயாத்தின் லிஉலில் அல்பாப். சூரத் ஆல இம்ரானிலே அல்லாஹ் தஆலா இந்த செய்தியை சொல்கிறார். வானம் பூமி படைக்கப்பட்டதும் இரவு பகல் மாறி வருவதை பற்றி நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அறிவுடைய மக்களுக்கு அதில் பல அத்தாட்சிகள் இருக்கிறது. இன்றைய காலகட்டத்திலே சிந்தித்து பார்க்கிறார்கள். நாம் மேலோட்டமாக வானத்தை பார்க்கிறோம், அவ்வளவுதான் நமக்கு தெரியும். அந்த வானம் எப்படியெல்லாம் இயங்கிக் கொண்டிருக்கிறது, அந்த வானத்தில் இருக்கக்கூடிய கோள்கள் எப்படியெல்லாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் இன்று அக்குவேறு ஆணிவராக கண்டுபிடித்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நாசா விஞ்ஞான நிறுவனம் செய்து கொண்டிருக்கிறது. வானத்தில் என்னென்ன மாற்றங்கள் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது, எப்படி அது இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் இன்று கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த தகவல் எல்லாம் மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அன்றே சொல்லிவிட்டான், வானம் பூமி படைக்கப்பட்டதை பற்றி சிந்தித்து பாருங்கள், வானத்தில் எத்தனையோ கோள்கள் இருக்கிறது, அது எப்படியெல்லாம் சுற்றி கொண்டிருக்கிறது என்பதை சிந்தித்து பாருங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். இதையெல்லாம் வைத்து பார்த்துதான் இன்று பெரும் பெரும் விஞ்ஞானிகள், அறிவியல் துறை சார்ந்த அறிஞர்கள் எல்லாம் இஸ்லாத்துக்கு வருகிறார்கள். அதிலே ஒருவர் ராபர்ட் கில்ஹாம் என்று சொல்லக்கூடிய யூத அறிஞர். இவர் இஸ்லாத்துக்கு வருகிறார். எப்படி வருகிறார் தெரியுமா? நம்மை போல பாரம்பரியமாக வாழடி வாழையாக இஸ்லாத்துக்கு முஸ்லிம்களாக இருக்கிறோம், அந்த அடிப்படையில் அவர் வரவில்லை. அவர் ஒரு யூதர். யூதரை பற்றி நாம் நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறோம். இஸ்லாத்துக்கு முஸ்லிம்களுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் தொட்டு இப்போது வரைக்கும் உள்ள கியாமத் நாள் வரைக்கும் இருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள். அவர் இஸ்லாத்துக்கு வருகிறார். எப்படி வருகிறார்? திருக்குர்ஆனிலே ஒரு வசனத்தை ஆய்வு செய்கிறார். அந்த வசனத்தை பார்த்து இஸ்லாத்துக்கு வருகிறார். கருப்பறையிலே குழந்தை எப்படி உருவாகிறது என்பதை பற்றி சிந்தித்து பார்த்து அல்லாஹ் குர்ஆனிலே பல்வேறு இடங்களிலே சொல்கிறார். அவர் அதை பற்றி சிந்திக்கவில்லை. அதில் இன்னொரு ஆராய்ச்சியை மேற்கொள்கிறார். என்ன ஆராய்ச்சி? ஒரு கணவன் மனைவி குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டார் என்று சொன்னால் அந்த கணவனுடைய விந்தணு கர்ப்பப்பையிலே செல்லக்கூடிய கால அளவு என்ன என்பதை பற்றி ஒரு ஆராய்ச்சி செய்கிறார். கிட்டத்தட்ட 4 மாத காலம் அந்த கருப்பறையிலே இந்த மனிதனுடைய விந்தணு இருக்கிறது. எப்போது வேண்டுமானாலும் அது கருப்பறையிலே சென்று குழந்தையாக உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று கண்டுபிடிக்கிறார். நம்முடைய நியதி என்ன தெரியுமா? ஒரு பெண்ணுக்கு அந்த மாதந்தோறும் வரக்கூடிய அந்த மாதவிடாய் வந்துவிட்டது என்று சொன்னால் அதற்கு பின்னால் குழந்தை பிறக்காது. இது நம்முடைய நியதி. அறிவியல் சொல்லக்கூடிய உண்மையும் இதுதான் இப்போது வரைக்கும். அதை இவர் ஆராய்ச்சி செய்கிறார். இந்த கணவன் மனைவி சேரக்கூடிய நேரத்திலே இந்த விந்தாணு அந்த கருப்பறையினுடைய ஓரத்தில் இருக்கிறது. 4 மாத காலம் வரைக்கும் இருக்கிறது. அதற்கு பின்னால் இஸ்லாத்துக்கு வருகிறார். இதற்கும் இஸ்லாத்துக்கு வருவதற்கு என்ன சம்பந்தம் என்று நீங்கள் கேட்கலாம், யோசிக்கலாம். திருக்குர்ஆனில் அல்லாஹ் தஆலா ஒரு மனைவி, ஒரு கணவன் இறந்து போய்விட்டார் என்று சொன்னால் ஒரு பெண் 4 மாதம் 10 நாட்கள் இத்தா இருக்க வேண்டும். எதற்கு தெரியுமா? அந்த கணவன் மூலமாக அந்த பெண் ஏதாவது குழந்தை உண்டாயிருக்கிறாளா அல்லது கர்ப்பமாக இருக்கிறாளா என்று தெரிந்து கொள்வதற்காக வேண்டித்தான் இந்த இத்தா இருப்பது. இதுதான் சட்டம். இத்தா இருப்பது என்பது ஏதோ மார்க்க சட்டம் கிடையாது. அந்த கணவன் மூலமாக இறந்த கணவன் இருக்கிறாரே, அவர் மூலமாக குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டிருந்தால் அந்த பெண் கருவுற்று இருக்கிறாளா இல்லையா என்பதை தெரிந்து கொள்வதற்கு தான் இத்தா இருப்பது. அப்போ ஒரு மாத காலத்திலே தெரிந்துவிடும். நாம் நினைப்பதை போல ஒரு மாத காலத்திலே அந்த பெண்ணுக்கு ஏற்படக்கூடிய அந்த மாதந்தோறும் ஏற்படக்கூடிய நிகழ்வின் காரணமாக குழந்தை இல்லை என்று நாம் முடிவுக்கு வந்து விடுவோம். ஆனால் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், 4 மாதம் 10 நாட்கள் அந்த பெண் இத்தா இருக்க வேண்டும். இது இஸ்லாமிய சட்டம். இதை வைத்துத்தான் அவர் இஸ்லாத்துக்கு வருகிறார். 1500 ஆண்டுகளுக்கு முன்னால் எப்படி இதை முகமது நபி சொல்லியிருக்க முடியும்? ஒரு மனிதனை படைத்து அவருடைய செயல்பாடுகளை தெரிந்திருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீனால் மட்டும்தான் இப்படி சொல்ல முடியும் என்பதை புரிந்து கொண்டு இந்த வசனத்தை ஆய்வு செய்து இஸ்லாத்துக்கு வந்தார். அதனால்தான் ஆரம்பத்தில் நான் சொன்னேனே, அல்லாஹ்வுடைய படைப்பினைகளை சிந்தித்து பாருங்கள், அல்லாஹ்வை சிந்திக்காதீர்கள். இதைத்தான் இப்ராஹிம் நபி அவர்கள் சிந்தித்தார் என்று இங்கு ஓதப்பட்ட அந்த சூரத்துல் அன்ஆமில் 76, 77, 78 வசனங்களில் அல்லாஹ் தஆலா சொல்கிறார். இதை குறித்து நாம் முந்தைய காலகட்டத்திலே தராவீஹ் தொழுகைக்கு முன்னால் பேசியிருக்கிறோம், அல்லது ஜும்மா பயான்களில் பேசியிருக்கலாம், அல்லது நீங்கள் கேட்டிருக்கலாம். இப்ராஹிம் நபி அவர்கள் எப்படி ஈமானை புதுப்பித்துக் கொண்டார்கள், ஈமானை உறுதிப்படுத்திக் கொண்டார்கள் என்பதை இந்த 3 வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறார். இப்ராஹிம் நபி அவர்கள் இருக்கக்கூடிய அந்த காலகட்டம் அவருடைய தந்தை ஆசர் என்று சொல்லக்கூடியவர் சிலை தயாரிக்கக்கூடியவராக இருந்தார். சிலையை அவர்தான் உருவாக்குவார், சிலையை செய்வார். அந்த காலகட்டத்தில் நம்ரூத்துடைய அந்த மன்னனுடைய காலகட்டத்திலே சிலை வணக்கம் தான் முக்கியமானது. அந்த நம்ரூத் மன்னன் என்ன சொல்லுகிறானோ அதைத்தான் மக்கள் கேட்பார்கள். அந்த காலகட்டத்திலே தான் இப்ராஹிம் நபி அவர்கள் அந்த பருவ வயது அடையக்கூடிய அந்த காலகட்டத்திலே வானத்தை பார்க்கிறார்கள். இரவு நேரத்திலே நட்சத்திரங்கள் எல்லாம் அப்படியே மின்னிக் கொண்டே இருக்கிறது. அதை பார்த்து ஹாதா ரப்பி, இதுதான் என்னுடைய ரட்சகன் என்று சொன்னார்கள். பகல் வந்ததற்கு பின்னால் நட்சத்திரம் மறைந்து போய்விட்டது. அதற்கு பின்னால் மறுநாள் சந்திரனை பார்க்கிறார்கள், நிலாவை பார்க்கிறார்கள், கொஞ்சம் பெரிதாக வெளிச்சமாக இருக்கிறது. ஹாதா ரப்பி, இதுதான் என்னுடைய ரட்சகன் என்பதாக சொன்னார்கள். பகல் வந்ததற்கு பின்னால் அந்த நட்சத்திரமும் நிலாவும் மறைந்து விட்டது, அந்த சந்திரனும் மறைந்து விட்டது. பகல் காலங்களில் ஆய்வு செய்கிறார்கள். வானத்திலே சூரியனை பார்க்கிறார்கள், ரொம்ப வெளிச்சமாக தெரிகிறது, இதுதான் ரொம்ப பெரிதாக இருக்கிறது, இதுதான் நம்முடைய ரட்சகன் என்பதாக சொன்னார்கள். இரவு வந்தால் அது மறைந்து விடுகிறது. ஆக மறையக்கூடிய எதுவுமே தன்னுடைய ரட்சகனாக இருக்க முடியாது என்ற அந்த நிலைமைக்கு வந்ததற்கு பின்னால் இந்த உலகத்தையே படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவன் தான் என்ற அந்த முடிவுக்கு வந்தார்கள். இந்த இரவை, நட்சத்திரங்களை, சந்திரனை, சூரியனை எல்லாவற்றையும் படைக்கக்கூடிய ஒருவன் இருக்கிறான், அவன்தான் என் ரட்சகன், அவன்தான் என்னுடைய ரப்பு என்பதாக இப்ராஹிம் நபி அவர்கள் அந்த அல்லாஹ்வை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த வரலாற்று செய்தி இந்த குர்ஆன் வசனங்களில் அல்லாஹ் தஆலா சொல்கிறார். அப்ப அல்லாஹ்வை எப்படி புரிந்து கொள்வது என்பதை இந்த வரலாற்று சம்பவத்தில் நாம் புரிந்து கொள்ளலாம். நபி தோழர்கள் இதை குறித்து தான் தங்களுக்கு மத்தியிலே பேசிக் கொண்டிருப்பார்கள். நம்முடைய ஈமானை நாம் எப்படி பலப்படுத்துவது, அல்லாஹ் என்றால் யார், அவனுடைய வல்லமை என்ன, உலகத்தை எப்படி படைத்தான் என்பது போன்ற இந்த விஷயங்களையே பேசிக் கொண்டிருப்பார்கள். அதனால் அசைக்க முடியாத நம்பிக்கை அவரிடத்தில் இருந்தது. லேசு மாசான நம்பிக்கை கிடையாது, அசைக்க முடியாத நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் நம்மிடத்தில் வர வேண்டும். மூமின் என்று சொன்னாலே அதுதான் அர்த்தம். முஸ்லிம் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு வழிபட்டு நடப்பது, அல்லாஹ் சொல்லியிருக்கக்கூடிய வழிமுறைகளை எடுத்து நடப்பது. மூமின் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய வல்லமையை புரிந்து கொண்டு, ஆற்றலை தெரிந்து கொண்டு, முழுமையான நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்வுக்காக வாழக்கூடிய வாழ்க்கை தான் மூமின் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையினுடைய அர்த்தம். இப்ப நம்முடைய நம்பிக்கை எப்படி இருக்கிறது, அதற்கு இப்ராஹிமுடைய வாழ்க்கையில பார்த்தா நமக்கு படிப்பினைக்குரிய விஷயம் கிடைக்கிறது. அதுவும் நாம் தெரிந்திருக்கக்கூடிய விஷயம்தான். நம்முடைய ஈமானை நாம் பலப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அதை மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன். நெருப்பு குண்டத்திலே போடப்படக்கூடிய நேரத்தில் என்ன செய்தார்கள்? அல்லாஹ் தஆலா மலக்குமார்களை அனுப்பி வைத்தார். என்னுடைய கலீலுக்கு, உற்ற நேசருக்கு, நண்பருக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள் என்று மலக்குமார் அல்லாஹ் தஆலா அனுப்பி வைத்தார். மலக்குமார்கள் உதவி செய்வதற்காக வருகிறார்கள். இடியை கொண்டு பொறுப்பு சாட்டப்பட்ட மலக்கு வந்து இந்த மாதிரி அல்லாஹ் உங்களுக்கு உதவி செல்ல சொல்லியிருக்கிறான், எனவே பெரும் மழையை இறக்கி இந்த நெருப்பு குண்டத்தை நான் அழைத்து விடட்டுமா என்பதாக இப்ராஹிம் நபியிடத்தில் பேசினார்கள். இப்ராஹிம் நபி அவர்கள் சொன்னார்கள், இந்த நம்பிக்கை தான் நமக்கு வர வேண்டும். எப்படி நம்பிக்கை அவர்களுக்கு வந்தது? வானம், பூமி, நட்சத்திரம், சூரியன், சந்திரன் எல்லாவற்றையும் பார்த்தார்கள். இதை படைக்கக்கூடியவன், படைத்தவன் ஒருவன் இருக்கிறான், அவன் தான் ரட்சகன். அந்த நம்பிக்கை கொஞ்சம் கூட மாறவே கிடையாது, மாறவே இல்லை. அல்லாஹ்வுடைய நேரடியான உதவி எனக்கு வேண்டும். அல்லாஹ் தான் உதவிக்கு அனுப்பினான். மலக்குமார்களை உதவிக்கு அனுப்பதாக குர்ஆனிலேயே நபிசல்லாஹுடைய ஹதீஸிலேயும் வரலாற்றிலேயும் பல சம்பவங்கள் இருக்கிறது. மலக்குமார்கள் வருவது என்பது அல்லாஹ்வுடைய உதவியின்படிதான், அல்லாஹ்வுடைய உத்தரவின்படிதான். எனக்கு அல்ல உங்களுடைய உதவி தேவை கிடையாது, அல்லாஹ் எனக்கு நேரடியாக உதவி செய்ய வேண்டும். அப்போதான் அல்லாஹ் தஆலா நெருப்புக்கு சொன்னான், யா நாரு கூனி பர்தம் சலாமா அலா இப்ராஹிம். நெருப்பு இப்ராஹிமுக்கு இதமுள்ள குளிராக எந்த விதமான பாதிப்பும் இல்லாத அளவுக்கு நீ மாறிவிடு என்று நெருப்புக்கு சொன்னால் அல்லாஹ் தஆலா அப்படியே அந்த நெருப்பு மாறிவிட்டது. நெருப்பு குண்டத்தில் இருந்தார்கள், பல மாத காலமாக இருந்தார்கள். சுட்டு எரிக்கக்கூடிய நெருப்பு, உள்ளே இருக்கக்கூடியதல்ல. அந்த உஷ்ணம் மேலே வரக்கூடிய நேரத்தில் வானத்திலே பறக்கக்கூடிய பறவைகள் எல்லாம் அந்த உஷ்ணத்தின் காரணமாக பொசுங்கி உள்ளே விழுந்துவிடும். அந்த அளவுக்கு உண்டான உஷ்ணத்திலே அல்லாஹ்வுடைய நாட்டப்படி அல்லாஹ் எப்படி உதவி செய்தான்? அல்லாஹ் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருந்தார்கள். அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான். ஹஸ்பி அல்லாஹ் நிஅமல் வக்கீல். அப்போதான் ஓதி கொண்டிருந்தார்கள். இது லேசான திக்ர் கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, எந்த துன்பம் வந்தாலும் சரி, தாராளமாக இப்ராஹிம் நபி ஓதினார்களே அல்லாஹ், அந்த இப்ராஹிம் நபிக்கு நீ உதவி செய்தாயே, அது போல எனக்கு நீ உதவி செய். எந்த துன்பத்தில், எந்த கஷ்டத்தில், எந்த பிரச்சனை இருக்கிறதோ அல்லாஹ் பிரச்சனைக்கு அது பொருந்தும். எனக்கு அல்லாஹ் போதுமானவன், பாதுகாப்பதில் அல்லாஹ் சிறந்தவன். அதனால தான் அல்லாஹ் பாதுகாத்தான். அந்த நம்பிக்கை எப்படி வந்தது? வானம் பூமியை ஆய்வு செய்தார்கள், ஆராய்ச்சி செய்தார்கள். இதையெல்லாம் படைக்கக்கூடிய ரப்பு இருக்கிறான், படைத்த ரப்பு இருக்கிறான், அந்த ரப்பு எனக்கு நேரடியாக உதவி செய்ய வேண்டும். இதைத்தான் அல்லாஹ் நம்மளுக்கு எதிர்பார்க்கிறான். இந்த நம்பிக்கை தான் நபி தோழர்களுக்கு இருந்தது, நபி தோழர்களுக்கு இருந்தது. நபி தோழர்களுடைய வாழ்க்கையிலே பார்க்கிற ஒரு சம்பவம், ஜின்னீரா என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோழியர் அபூஜஹிலிடத்திலே அடிமை பெண்ணாக இருந்தார். அபூஜஹில் பலவிதமான கொடுமைகள் புரிந்தார். எப்போது தெரியுமா? இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு முன்னால். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் எதுவுமே செய்யவில்லை. இதுதான் அந்த காலகட்டத்தில் இருந்த தலைவர்கள் செய்தது. எப்போது ரப்பி அல்லாஹ், அல்லாஹ் ஒருவன் தான் என்ற ரட்சகன் என்று சொன்னார்களோ அப்போது அவர்களுக்கு பலவிதமான கொடுமைகள் அந்த தலைவர்கள் செய்தார்கள். அபூஜஹில் அதைத்தான் செய்தார். அந்த நேரத்தில் இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அந்த போதனை, நபி ஸல்லல்லாஹு சொன்ன அந்த விதம், அல்லாஹ் என்றால் யார், நாம் ஏன் வணங்க வேண்டும், நாம் வணங்கக்கூடிய இந்த சிலைகளுக்கு என்ன சக்தி இருக்கிறது, இதன் மூலமாக நமக்கு என்ன பயன் இருக்கிறது என்பது போன்ற அந்த விஷயங்கள்லாம் அந்த மக்களுக்கு சொன்ன நேரத்திலே எல்லோருமே இஸ்லாத்துக்கு அணி அணியாக வந்து கொண்டே இருந்தார்கள். அதில் ஜின்னீரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணி வந்து விட்டார்கள். அபூஜஹில் பலவிதமான கொடுமைகள் புரிந்தார். அந்த நேரத்தில் ஓங்கி அடித்ததின் காரணமாக கண் பார்வை போய்விட்டது. அப்போது அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெரும் பெரும் தலைவர்கள், அபூஜஹில் போன்ற பெரும் தலைவர்கள் எல்லாம் பேசிக் கொண்டார்கள், நம்முடைய லாத்து உஸ்ஸா என்று சொல்லக்கூடிய அந்த சிலை தான் இந்த சின்னீராவுடைய கண் பார்வையை பறித்து விட்டது. இவ்வளவு நாள் இந்த சிலையை வணங்கி கொண்டிருந்தார், இப்போது அந்த சிலை வணக்கம் எல்லாம் கூடாது, அதற்கு எந்த சக்தியும் கிடையாது என்று சொல்லி முகமது சொல்லக்கூடிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த கடவுளை, அந்த இறைவனை வணங்க ஆரம்பித்ததற்கு பின்னால் நம்முடைய தெய்வம் லாத் உஸ்ஸா என்று சொல்லக்கூடிய சிலை கண் பார்வையை பறித்து விட்டது என்பதாக பேச ஆரம்பித்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், ஜின்னிரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள், நீங்கள் சொல்வது போல கிடையாது, நீங்கள் சொல்வது போல கிடையாது, என்னுடைய கண் பார்வையை பறித்தது அந்த அல்லாஹ், அதே அல்லாஹ் தான் என்னுடைய கண் பார்வையை கொடுப்பான். இந்த லாத் உஸ்ஸா என்ற சிலைக்கு எந்த சக்தியும் கிடையாது, அது தெரியாமல் நான் முந்தைய காலகட்டத்தில் நம்பியிருந்தேன். இப்போது நீங்கள் சொன்ன உடனே நான் மனம் மாறிவிட்டு பழையபடி நான் அங்கு வந்துவிட்டேன் என்று நீங்கள் நினைக்காதீர்கள், அது ஒரு காலம் நடக்காது. அல்லாஹ் என்றால் யார் என்று நான் முழுமையாக நம்பிக்கை விட்டு விட்டேன், புரிந்து விட்டேன். எனவே நீங்கள் சொல்வது போல நான் பழையபடி அந்த மார்க்கத்துக்கு, அந்த சிலை வணக்க வழிபாட்டுக்கு வந்துவிடும் என்று நீங்கள் கற்பனை கூட செய்யாதீர்கள் என்பதாக துணிந்து சொன்னார்கள். இந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே ஜின்னிரா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கண் பார்வை கொடுத்தார் என்று வரலாறு சொல்கிறது. அல்லாஹ்வை நாம் எந்த அளவு முழுமையாக நம்புகிறோமோ அந்த அளவு தான் அவருடைய பலனை நாம் பெற முடியும். இது நன்றாக புரிந்து வைத்துக் கொள்ளுங்கள், இது லேசான விஷயம் கிடையாது. அல்லாஹ் என்றால் யார்? அவனுடைய ஆற்றல் என்ன, வல்லமை என்ன? அவனால் எதையும் ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். அல்லாஹ் என்றால் எதுவும் ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும், எதையும் செய்ய முடியும். நம்முடைய கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஆற்றல் உள்ளவன். ஏதோ லேஸ் மாசா இதை செய்வான் அதை செய்வான் என்பதல்ல, நாம் எதிர்பாராத விஷயத்தை கூட அல்லாஹ் செய்வான். அந்த ஆற்றல் உள்ளவன் தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். இந்த உலகம் என்பது சாதாரணமானது, உலகத்தில் இருக்கக்கூடியதெல்லாம் அற்பமானது, அழிந்து போகக்கூடியது என்று குர்ஆன் சொல்கிறது. அதற்கு ஒரு உதாரணத்தை சொல்கிறேன், நீங்கள் அதை வைத்து நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இந்த மருத்துவத்துறை எவ்வளவோ சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறது, எவ்வளவோ புது புது கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறது. செயற்கை இதயத்தை கண்டுபிடித்து விட்டார்கள், செயற்கை மூட்டை கண்டுபிடித்து விட்டார்கள், இப்படி எத்தனையோ விஷயத்தை கண்டுபிடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த மருத்துவர்கள் ஒரு மனிதனை உலகத்திலே உயிர் போகாத அளவுக்கு வாழ வைக்கக்கூடிய வழியை கண்டுபிடித்திருக்கிறார்களா? இதை குர்ஆன் சொல்லுகிறது. ஒரு மனிதன் உலகத்திலே பிறந்து விட்டால் அவனுக்கு மரணம் இருக்கிறது, அதை யாராலும் தடுக்க முடியாது. இந்த விஞ்ஞானம் செய்ய முடியுமா இதை? அப்ப அல்லாஹ்வுக்கு அந்த ஆற்றல் இருக்கிறது. அதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் நான் ஞாபகப்படுத்துகிறேன். அல்லாஹ்வுக்கு அந்த ஆற்றல் இருக்கிறது.
இதே மருத்துவர்கள் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். முடிந்த வரைக்கும் எல்லா சிகிச்சையும் செய்கிறார்கள், என்னென்ன தேவையை எல்லாம் செய்கிறார்கள். கடைசி நேரத்திலே கைவிட்டு விடுகிறார்கள். அப்ப அந்த மருத்துவத்துறை அந்த உயிரை ஏன் காப்பாற்றவில்லை? காப்பாற்றும் என்ற நம்பிக்கையில தான் நாம் அந்த மருத்துவத்துறைக்கு சென்றோம், அந்த மருத்துவரிடத்தில் அந்த மருத்துவமனைக்கு சென்றோம். கடைசியில் ஏன் கைவிட்டார்கள்? அப்போ அல்லாஹ்வை மீறி உலகத்தில் எந்த சக்தியும் கிடையாது, எல்லாம் ஒரு தற்காலிகமான ஒன்றுதான் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அல்லாஹ்வை நாம் முழுமையான முறையில் நம்பிக்கை கொண்டால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுப்பான். திருக்குர்ஆனில் நீங்கள் பார்த்தால் இந்த செய்திதான் அதிகமாக இருக்கிறது. நபிமார்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே ரப்பி ரப்பி என்ற இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். யா அல்லாஹ் என்னோட ரட்சகனே, ரப்பனா என்னுடைய ரட்சகனே, எங்களுடைய ரட்சகனே என்ற இந்த வார்த்தையை தான் அதிகமாக பயன்படுத்தியிருக்கிறார். எனவே திருக்குர்ஆனில் வரக்கூடிய ஒரு வசனத்தின் அடிப்படையில் ஒரு கருத்தை சொல்கிறேன். நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கக்கூடிய நேரத்திலே ரப்பி ரப்பி என்ற அழுத்தமான நம்பிக்கையோடு இப்ராஹிம் நபி அவர்கள் எப்படி கேட்டார்கள், எப்படி சொன்னார்கள்? ஹாதா ரப்பி ஹாதா ரப்பி ஹாதா ரப்பி என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே என்னை படைத்து பரிபாலிக்கக்கூடியவனே, என்னுடைய கற்பறையில் எனக்கு எல்லா உதவியும் செய்தவனே, எனக்கு உணவளித்தவனே, என்னுடைய ரப்பே எனக்கு இந்த காரியத்தை நிறைவேற்றிக் கொடு, எனக்கு இந்த செயலை நீ நிறைவேற்றிக் கொடு, எனக்கு இந்த நோயை நீ குணமாக்கி கொடு ரப்பே ரப்பே ரப்பியே என்ற அந்த அடிப்படையை நாம் கேட்டோம் என்று சொன்னால், முழுமையான நம்பிக்கை என்று கேட்டால் அவருடைய பலனை நாம் பெறலாம். இதைத்தான் குர்ஆன் நமக்கு கற்றுத் தருகிறது, நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாறு சொல்லித் தருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸும் நமக்கு சொல்லித் தருகிறது. நபி தோழர்கள் இப்படித்தான் வாழ்ந்திருக்கிறார்கள். எனவே நாம் நம்முடைய கவனத்திலே சிந்தனையில வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயம், அல்லாஹ்வை முழுமையாக நம்புங்கள். உலகம் சார்ந்த விஷயத்தை நீங்கள் நம்பாதீர்கள், அதுவெல்லாம் தற்காலிகமானது. ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கை, யாரோ ஒருவர் ஒன்றை சொல்கிறார், அதை நம்புகிறோம். யாரோ ஒருவர் வந்து ஒன்றை சொல்கிறார், இதை நீங்கள் இப்படி செய்யுங்கள், அதை அப்படி செய்யுங்கள், அது சரியாகிவிடும், இது சரியாகிவிடும் என்று நம்முடைய மார்க்கத்துக்கு முரணான காரியத்தை சொல்கிறார். உடனே நாம் அதை அப்படியே செய்கிறோம். ஆனால் எப்படி நம்ப வேண்டும், எப்படி நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்கிறது. அல்லாஹ் தான் எல்லாம், அவனை மீறி உலகத்தில் எதுவுமே கிடையாது. அந்த நம்பிக்கையை நாம் பின்தங்கி விடுகிறோம். இதனால் நமக்கு பெரும் பாதிப்பு ஏற்படும். நாளை மறுமையிலே நாம் கை செய்யப்படக்கூடிய நிலைமை ஏற்படும் என்பதை கவனத்தில் வைத்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு எதை சொல்லித் தந்திருக்கிறார்களோ அதை சரியான முறையில புரிந்து அதன்படி நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டு செயல்படுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் உதவி செய்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.